திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முதல் திருப்பதிகம் சிவபுராணம். பாடல். நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்தொளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. பாடல் விளக்கம். நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட, அன்புள்ள அருளை பக்தர்களிடம் வெளிப்படுத்தி பக்தரின் உள்ளத்தில் இருந்த வஞ்சகங்கள் எல்லாவற்றையும் நீங்கச் செய்கிறார் நம் இறைவன். அதாவது ஒரு இருண்ட அறைக்குள் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்தால் அந்த அறைக்குள் இருட்டு மறைந்து வெளிச்சம் வந்துவிடும். அதுபோல இறைவனின் நேச அருள் நமக்குள் வந்தால் நம்முடைய மனத்தின் இருட்டான எண்ணங்கள், வஞ்சனைகள், பொய்கள் எல்லாம் நீங்கி விடுகின்றன என்கிறார் மாணிக்கவாசகர். பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. பேராது நின்ற, குறையாமல் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய மிகுந்த கருணை உடையவர் நம் இறைவர். அவர் எப்போதும் வற்றாமல் பாயும் பரிசுத்தமான கங்கையைப் போல நமக்கு அருள் புரிகிறார். ஆரா அமுதே அளவிலா பெம்மானே. ஆரா அமுதே என்றால் உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் கண்டிப்பாக நமக்கு திகட்டிவிடும், சலிப்படையவும் செய்துவிடும். ஆனால் இறைவன் ஒரு திகட்டாத தேன் கலந்த அமுதம் போன்றவர். அவர் அனுபவிக்க அனுபவிக்க இனிமை குறையாதவர். அளவிலா பெம்மானே என்பது இறைவன் எல்லையில்லாதவர், அவரின் பெருமைக்கும் அருளுக்கும் எல்லையே கிடையாது என்று பொருள். ஓராதார் உள்ளத்தொளிக்கும் ஒளியானே. ஓராதார் என்பவர் இறைவனை அறியாதவர்கள், இறைவனை நினைக்காதவர்கள். அப்படி இறை நினைப்பு இல்லாதவர்களின் உள்ளத்திலும் கூட ஒளிரும் ஆன்மீக ஒளிதான் நம் இறைவன். இறைவர் எங்கும் இருக்கிறார், அனைவரிலும் திகழ்கிறார். அவரை உணர்பவர்களுக்கு மட்டுமே அவர் வெளிப்படுவார். நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. கல்லை போன்று இருக்கும் பக்தரின் உள்ளத்தை உருக்கி பக்தரின் உயிருக்கும் மேலாக நிற்கின்றார் இறைவன். பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக காண்போம். இறைவன் அவர் பாசத்தால் பக்தரின் உள்ளத்தை சுத்தமாக்கி அளவில்லாத அருளை நதி போல நிரம்பச் செய்கிறார். திகட்டாமல் அனுபவிக்கப்படும் அமுதமாகவும் இருக்கிறார். இறைவனை நினைக்காதவர்களிலும் ஒளிரும் ஒளியாக இருக்கிறார் நம் இறைவன்.
இறைவன் நம் உள்ளத்தை உருக்கி நம்மில் அவர் வாழ்கிறார். மீண்டும் பாடலை ஒரு முறை காண்போம். நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்தொளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. திருச்சிற்றம்பலம்.